வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் ஏரலுக்கு மிக அருகாமையில் குரங்கணியில் அமைந்துள்ள குரங்கணி அருள்மிகு முத்துமாலையம்மன் திருக்கோவில் ஆனிப்பெருங்கொடை விழா 2024 கொடை விழாவை முன்னிட்டு கொடைக்கான கால்நாட்டு விழா கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று ஜூலை மாதம் 2ஆம் தேதி சிறப்பான முறையில் நடைபெற்றது. கொடை விழா ஆனி மாத கடைசி செவ்வாய்க்கிழமை வெகு விமர்சையாக நடைபெறவிருக்கிறது. ஜூலை மாதம் 14ஆம் தேதி முதல் ஜூலை 17ஆம் தேதி வரை ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய 4 நாட்கள் கொடை விழா வெகு விமர்சையாக நடைபெறும். செவ்வாய்க்கிழமை தான் பார்த்தீங்கன்னா நிற கொடை விழான்னு சொல்லுவாங்க. அன்றைய நாள் அம்பாள் சப்பரத்தில் எழுந்தருளுதல், பெருமாள் சுவாமி சப்பரத்தில் எழுந்தருளுதல்னு சொல்லி கொடை விழா வெகு விமர்சையாக இருக்கும். அதே போல் பக்தர்கள் பெரிய சுவாமி மற்றும் அம்பாளுக்கு தங்களுடைய நேர்த்திக்கடன் வேண்டுதல்களை செலுத்துவார்கள். மறுநாள் புதன்கிழமை அன்று கிடாவெட்டி பொங்கல் வைத்து சிறப்பு வழிபாடு நடைபெறும். கொடை விழாவுக்கான கால் நாட்டினதிலிருந்தே காப்பு கட்டி பக்தர்கள் தங்களுடைய நோன்பை ஆரம்பிச்சிடுவாங்க. கொடை விழாவிற்கான ஏற்பாடுகள் சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. கொடை விழா விவரங்களை அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். கொடை விழாவிற்கு அனைவரும் வருக. குரங்கணி அருள்மிகு முத்துமாலையம்மன் மற்றும் அனைத்து தெய்வங்களின் அருளையும் பெறுக. நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.